டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ போசான் ட்ராக்கரில் வந்து Family Survey வந்து எல்லாருமே ஆட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏஎன்பிஎன்னு ப்ளஸ் வந்து six month to six years வரைக்கும் இருக்கக்கூடிய பெனிஃபிஷரி எல்லாத்துக்குமே அவங்களுடைய Family Survey வந்து ஆட் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? ஸோ அதில் வந்து இப்போ எத்தனை ஃபேமிலி முடிச்சிருக்கீங்க, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பெனிஃபிஷரியாக நம்மளுக்கு வந்து எத்தனை பேர் இருக்காங்க, அதில் எத்தனை ஃபேமிலி ஆட் பண்ணியிருக்கீங்க, அதில் ஆண் எவ்வளோ பெண் எவ்வளோ, ப்ளஸ் வந்து அதில் குழந்தைங்க ஆண் எவ்வளோ பெண் எவ்வளோ அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி செக் பண்ணுறது. அதுக்கப்புறம் நம்ம போசான் ட்ராக்கரில் இருக்கக்கூடிய பெனிஃபிஷரி இல்லாத பயனாளிகளை எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம போசான் ட்ராக்கர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இதில் பாருங்கள் ஹோம் பேஜு, இதில் ஃபஸ்ட்டு பெனிஃபிஷரி ஆப்ஷனும் ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்த பெனிஃபிஷரி எவ்வளோ அப்படிங்கிற கவுண்ட் வந்து நம்ம இங்கே செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏஎன்சி ஒன்று, லாக்டிங் மதர்ஸ் வந்து நாலு பேர் இருக்காங்க. ஆறு மாதத்துலேருந்து மூணு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெனிஃபிஷரி வந்து பன்னெண்டு பேர். இதே மூணு டு ஆறு பத்தொம்பது பேர். ஸோ இப்போ இது டோட்டல் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து முப்பத்தி ஆறு பேர் இருக்காங்க. ஸோ அதாவது பெனிஃபிஷரியாக இருக்கக்கூடியவங்க மொத்தம் முப்பத்தி ஆறு பேர். இதில் நம்ம எவ்வளோ ஃபேமிலி வந்து ஆட் பண்ணியிருக்கோம், முப்பத்தி ஆறு ஃபேமிலியுமே ஆட் பண்ணிட்டோமா அப்படிங்கிறத நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னா சேம் அதே அந்த ஹோம் ஆப்ஷனில் போயிட்டு Family Survey. ஸோ இது எல்லாமே நீங்கள் நார்மலாக என்ட்ரி பண்ணிகிட்டு இருக்கிறதா. ஸோ அந்த ரவுண்ட் பண்ணி காமிச்சிக்க பாருங்கள். ஸோ இந்த ஃபேமிலி சர்வேயில் போயிட்டு இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம எவ்வளோ ஃபேமிலி என்ட்ரி பண்ணியிருக்கோமோ அதை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், மொத்த உறுப்பினர் முப்பத்தி அஞ்சு பேர் பதிவு பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இது உறுப்பினர் தான் பதினஞ்சு முப்பத்தி அஞ்சு பேருங்க. ஆனால் ஃபேமிலி எவ்வளோ என்ட்ரி பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஃபேமிலி பதினொன்று தான் என்ட்ரி பண்ணியிருக்கோம், சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நம்பர் ஆஃப் ஃபேமிலி என்ட்ரி பண்ணிக்கக்கூடியது பதினொன்று மட்டும்தான். ஆனால் நம்மளுக்கு பெனிஃபிஷரியாக இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஆறு பேர். அந்த முப்பத்தி ஆறில் பதினொன்று மட்டும் தான் என்ட்ரி பண்ணியிருக்கோம். பேலன்ஸ் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்குது. ஸோ இன்னும் பெனிஃபிஷரியாக இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸையே நம்ம இன்னும் வந்து ஆட் பண்ணாமல் வச்சுருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து ஃபைனல் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து பெனிஃபிஷரியாக நம்ம போசான் ட்ராக்கரில் இருக்கக்கூடிய பயனாளிகளுடைய குடும்ப விவரங்களை வந்து ஃபஸ்ட்டு உள்ளே கொண்டு வந்துடுங்க, சரிங்களா? ஸோ இது வந்து உள்ளே கொண்டு வந்துட்டிங்கன்னா அந்த ஃபேமிலி ஒவ்வொரு இப்போ நீங்கள் பதிவு பண்ணிக்கிற ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், மொத்தம் மதர் எவ்வளோ இருக்காங்க, ஃபாதர் எத்தனை பேர் இருக்காங்க, அதே வந்து ஆண் குழந்தைங்க எத்தனை பேர், பெண் குழந்தைங்க எத்தனை பேர் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கலாம். கவுண்ட் வைஸாக வந்து நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த பதினோரு குடும்பத்திலே சேர்ந்து மொத்தம் முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க, ஓகேங்களா? இது இல்லாமல் பேலன்ஸ் பெனிஃபிஷரியாக இருக்கக்கூடிய இந்த சென்டர், நான் ஓப்பன் பண்ணிக்கிற சென்டர் பார்த்தீங்கன்னா மொத்த பெனிஃபிஷரி வந்து முப்பத்தி ஆறு பேர். அந்த முப்பத்தி ஆறு குடும்பங்கள், அதில் பதினோரு குடும்பம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்காங்க, பேலன்ஸ் இன்னும் ஆட் பண்ணல, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து செக் பண்ணிவிட்டு எந்த அது கீழே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், கீழே ஏற போட்டு காமிக்கிற பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த ஃபேமிலி ஆட் பண்ணியிருக்கீங்க, அதில் எவ்வளோ வந்து கவுண்ட் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து என்ன பண்ணிக்கலாம்னு நம்ம பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு மொத்தமாக ஆட் பண்ணிக்கக்கூடிய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா பதினொன்று. அந்த பதினொன்றில் எவ்வளோ மெம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு ஃபேமிலியிலும் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
இப்போது இதில் நம்மளுக்கு ஃபேமிலியே இருக்கிறவங்க, சாரி பெனிஃபிஷரியே இருக்கிறவங்க மொத்தம் எத்தனை பேர் குடும்பங்கள் இருக்குது, அதில் எத்தனை பேர் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ விடுபட்டிருக்கிறது அத்தனையுமே வந்து நம்ம வந்து உடனடியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இப்போது ஒரு ஃபேமிலி வந்து நம்ம ஏரியாவில் இருக்காங்க. ஸோ அதாவது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இங்கே பெனிஃபிஷரியில் மொத்தமாக வந்து நம்மளுக்கு மொத்த பெனிஃபிஷரி பாருங்கள். இதில் மொத்தமாக ஏஎன்சி ஒன்று, பிஎன்சி நாலு, ஆறு டு மூணில் பன்னெண்டு பேர், இதில் வந்து பத்தொம்பது பேர். ஓகேங்களா? ஸோ இந்த லிஸ்ட்டில் இல்லாதவங்க, ஓகேங்களா, அதாவது நம்மளுக்கு பெனிஃபிஷரியே கிடையாது. ஆறு வயசு வரைக்கும் ஏஎன்சியாவோ பிஎன்சியாவோ நம்மளுக்கு வந்து அந்த ஏரியாவில் குடியிருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில் வந்து ஏஎன்சி கிடையாது, பிஎன்சி கிடையாது. அதே மாதிரி ஆறு வயசுக்குட்பட்ட குழந்தைங்களும் அவங்களுக்கு இல்லை. ஆனால் அவங்க குழந்தைங்க வந்து நாலாவது படிக்கலாம், அஞ்சாவது படிக்கலாம், இல்லை வந்து ஏழாவது எட்டாவது பத்தாவது சம்திங், அதாவது ஆறு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைங்களா இருக்கலாம். சப்போஸ் காலேஜ் போகிற பசங்க ஆணா பெண்ணாக கூட இருக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அதாவது நம்மளோட பெனிஃபிஷரி தவிர மீதி இருக்கக்கூடிய குடும்பங்கள் அத்தனையுமே நம்ம வந்து ஆட் பண்ணணும். சரிங்களா? ஸோ அது எப்படி வந்து ஃபேமிலி சர்வேல ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். சேம் ஹோமில் போய்க்கிறீங்க, ஃபேமிலி சர்வேயில் வந்து வந்துடுறீங்க. ஸோ இதில் வந்துட்டு இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலான்னா, ஸோ மதர்ஸ் அவங்க ஃபேமிலியில் வந்து அம்மா அப்பா ப்ளஸ் வந்து குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அதாவது பயனாளியாக இல்லாத குடும்பத்தை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து லைவ் கொடுத்துட்றோம். இங்கே நம்ம ஆட் பண்ணும்போது மட்டும் என்னென்னா, ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா add profile using P T, A N C P N C இருந்தாங்கன்னா இதிலிருந்து நம்ம எடுப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு பயனாளி இல்லாதவங்க அப்படிங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து போஷன் ட்ராக்கரில் இருக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம டேரெக்டாக என்ன பண்ணிக்கலான்னா ரெண்டாவது ஆப்ஷன் தான். சரிங்களா? க்ரியேட் நியூ ப்ரொஃபைல் அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு நாம் வந்து ஒரு ஃபேமிலி ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அது வந்து எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ வந்து ஒரு ஃபேமிலியோட டீட்டெயில்ஸ் எங்கிட்ட இருக்குது. ஆனால் அவங்க வந்து நம்மளுக்கு பயனாளி கிடையாது. சரிங்களா? பயனாளி இல்லாத ஒரு குடும்பம் நம்ம ஏரியாக்குள்ளே இருக்குது அப்படின்னா, மையத்துக்கு உட்பட்ட ஏரியாவில் அந்த ஃபேமிலி இருக்குது அப்படின்னா அந்த ஃபேமிலியை எப்படி நம்ம போஷன் ட்ராக்கில் ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலியோடைய மதர், ஓகேங்களா, ஸோ யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து ஃபேமிலி ஹெட்டாக வந்து நம்ம போட போகிறோம். சப்போஸ் அம்மா உயிரோடு இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் அப்பாவை வந்து நம்ம ஃபேமிலி ஹெட்டாக ஆட் பண்ணுவோம். சப்போஸ் அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் நம்ம கார்டியன்ஸை வச்சு நம்ம ஆட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இப்போ இதில் வந்து அம்மா இருக்காங்க, அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலான்னு லைவ் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கிறோம். ஸோ இதில் நம்ம டேரெக்டாக என்ன பண்ணலான்னா, ஏன்னா நம்மளுக்கு பெனிஃபிஷரி கிடையாது, அதனால் க்ரியேட் நியூ ப்ரொஃபைல் அப்படின்ற இதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கிளிக் பண்ணிட்டிங்கன்னா அவங்களுடைய ஆதார் டீட்டெயில்ஸ், ஓகேங்களா. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ கலெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
ஸோ இதில் வந்து அவங்க ஆன பின்ன ஃபஸ்ட்டு மதர்ஸ் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அவங்க ஆதார் நம்பர் டைப் பண்ணியாச்சு, அவங்க பேர் கொடுத்தாச்சு, அவங்களுடைய ஆதாரில் இருக்கிற மாதிரி டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துக்கிறோம். கேட்டகரி அதர்ஸு, இவங்க வந்து ஹிந்துன்னு கொடுத்தோம் அப்படின்னாவே நம்ம வந்து மைனாரிட்டி இன் the state அப்படின்ற ஆப்ஷன் நோ தான். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தது அவங்க அங்கன்வாடி சென்டர் ஏரியாவில் தான் இருக்காங்க அப்படின்னா எஸ் கொடுத்துக்கிறோம். ஸோ இது ரிலேஷன்ஷிப் பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி ஹெட் யாருன்னா அம்மாவை தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து செல்ஃபு தான். அதுக்கப்புறம் மேரிட் ஸ்டேட்டஸு, மேரிடு, இவங்க வந்து நம்மளுக்கு ப்ரெக்னென்ட் உமன், அதாவது ஏஎன்சியாவோ இல்லை லாக்டேட்டிங் மதர்ஸ் பிஎன்சியாவோ கிடையாது. ஸோ அதனால் அதர்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவங்க பெனிஃபிஷரியே கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த ஃபேமிலியில் நம்ம ஆட் பண்ணுற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி ஃபுட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து நோன்னு மட்டும் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும், எஸ் செலக்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? பயனாளி அல்லாத குடும்பத்தை ஆட் பண்ணும்போது ஸோ அவங்களுக்கு சப்ளிமெண்ட்ரி ஃபுட் ஆப்ஷன் வந்து டோட்டலாக அவங்க ஃபேமிலி அத்தனை பேர்த்துக்குமே நம்ம நோன்னு தான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிடுறோம். பார்த்தீங்கன்னா சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளுக்கு மெசேஜ் வந்துடுச்சு. இப்போது நம்ம சத்யாகுமார்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி ஹெட்டாக வந்து அவங்கள ஆட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஆட் ஃபேமிலி சில்ட்ரன் அப்படின்றதில் போயிட்டு சேம் இதே தான். ஏன்னா இவங்க வந்து யாருமே நம்மளுக்கு பெனிஃபிஷரி கிடையாது. அதனால் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த க்ரியேட் நியூ ப்ரொஃபைல் கொடுத்து தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ க்ரியேட் நியூ கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக அவங்களுடைய ஹஸ்பண்டோட ஆதார் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த இடத்துல ரிலேஷன்ஷிப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹஸ்பண்ட், அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம யாரை இது பண்ணியிருக்கோம், இவங்களுடைய ஒய்ஃபை தான் நம்ம வந்து ஃபேமிலி ஹெட்டாக போட்டிருக்கோம். ஸோ அதனால் இவர் வந்து நம்மளுக்கு என்னென்னா அவங்களுக்கு என்ன உறவு முறை அப்படிங்கிறத ஸோ ஹஸ்பண்ட் கொடுத்துக்கிறோம். Married status married. So supplementary food நம்மளுக்கு நோ கொடுத்துட்டு ஆட் பண்ணுறோம், சக்ஸஸ்ஸு. அதுக்கடுத்தது இவங்களுடைய பையனுக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஏழாச்சு. ஸோ அதனால் நம்ம சேம் அதே தான், நம்ம பெனிஃபிஷரி கிடையாது. க்ரியேட் நியூ ப்ரொஃபைல் தான் நம்ம கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு நீங்கள் ஏழு வயசுன்ட்டு இல்லைங்க, நீங்கள் அவங்க காலேஜ் போகிற பசங்க இல்லை வேலைக்கு போகிறவங்க இருந்தாங்கன்னா கூட ஓகே. சரிங்களா? மொத்தத்தில் அவங்க அம்மாவை ஹெட்டாக போட்டு அவங்க அப்பா இதில் வந்து நம்ம கொடுத்து ஆட் பண்ணிக்குவோம். சரிங்களா?
ஸோ இப்போ இவங்க என்னென்னா டாட்டர் ஃபீமேல் அப்படிங்காட்டி நம்ம ரிலேஷன்ஷிப் வந்து டாட்டர் கொடுத்துக்கிறோம். மேரிடுக்கு வந்து இல்லை. ஸோ சப்ளிமெண்ட்ரி ஃபுட்டும் நோ கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? ஸோ இந்த ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அதனால் இவங்கள நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அதாவது பெனிஃபிஷரியாக இல்லாத ஒரு ஃபேமிலி எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா டன் கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஸோ நம்மளுக்கு வந்து கீழே அந்த ஃபேமிலி இது வந்துடுவாங்க. ஸோ இது வந்து நம்ம ரெஃப்ரெஷ் கொடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? டீட்டெயில்ஸ் கீழே வந்துடும். ஓகே, பாருங்கள், அந்த ஃபேமிலியில் நம்பர் ஆஃப் ஃபேமிலி ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். அதில் மொத்தம் எவ்வளோ கவுண்ட் அப்படின்னா மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. அம்மா அப்பா ப்ளஸ் வந்து ஒரு பெண் குழந்தை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஃபேமிலி இல்லாத குடும்ப உறுப்பினர்களை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.